நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய வண்டி புத்தகம் தொலைஞ்சு போயிடுச்சா? கவலைப்பட தேவையில்லைங்க. ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய RC book எடுத்துக்கலாம். வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto எந்த வண்டியாலும் சரிங்க எடுத்துக்கலாம். அதே போல் எந்த ஓடிபி தேவையில்லைங்க. உங்களுக்கு சாஃப்ட் காப்பியாக நாங்கள் சென்ட் பண்ணிவிடுவோம். டெமோ இதுதாங்க. உங்களை நண்பர்களுக்கு அனைவரும் ஷேர் பண்ணுங்க. அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் நம்பரு தெரியல, என்னமே தெரியல, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அதுவும் ஃபைன் பண்ணிக்கலாம். ஃபைன் பண்ணி நான் உங்களுக்கு பிடிஎஃபாகவும் எடுத்து கொடுத்துருவேங்க. ஓகேங்களா? அதே போல் உங்களுடைய ஃபேன் கார்டு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நிமிஷம் வந்து எடுத்துக்கலாங்க. ஓகே, இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்திங்கன்னா என்னுடைய WhatsApp number 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். நண்பர்கள், மிக முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா அதே போல் இன்சூரன்ஸ் எல்லாம் நம்ம இது பண்ணிக்கலாம். நண்பர்கள், இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா இன்னொரு விஷயம், ஓடிபியா எந்த ஃபோன் நம்பர் தொலைஞ்சிருச்சா கவலைப்பட தேவை கிடையாதுங்க. ஃபேன் கார்டு ஆகட்டும், ஓட்டர் ஐடி ஆகட்டும், எல்லா சர்வீஸும் நம்ம உடனடியாக பண்ணித்தரோம். நன்றி.